Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக guru peyarchi பலன்கள் பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த குரு பெயர்ச்சியானது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை உள்ளது. இப்போ இது இந்த guru peyarchi பலன்களை கலந்துரையாடலாக நாங்கள் மூணு பேருமா பேசுகிறோம். அப்போ க இந்த கலந்துரையாடல்லையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து இப்போது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த மிதுனத்தில் இரு இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் செய்வார்?
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு கடந்த காலகட்டங்களில் பத்தில் குரு இருந்தார். பத்தில் குரு வந்தால் பதவியும் பறிபோகும் அப்படின்னு ஜோதிஷ சாஸ்திரம் சொன்னிச்சு. இந்த சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திர நட்சத்திரக்காரங்க செய்யக்கூடிய தொழிலையும் சரி, இருக்கிற வேலையிலையும் சரி, நாம் நாளைக்கு வேலைக்கு வருவோமா, வேலையை விட்டு நம்மளை எடுத்துருவாங்களா அப்படின்னு ஒரு ஊசலாட்டமாக இருந்துச்சு. அதே போல் சிம்மராசியை சேர்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு என்னடா இது, வரத்துக்கும் போகிறதுக்கும் சம்மந்தம் இல்லை, போட்டதையே எடுக்க முடியல அப்படின்னு பயம் கலந்த பதட்டத்தோடையே இருந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு இரவோட இரவா அடித்து விளையாடக்கூடிய மாற்றம் ஏற்படக்கூடியது இந்த guru peyarchi. என்ன சாமி அப்படி சொல்றீங்க? பதினொன்னுல குரு வரார். அந்த குரு வர்றது லாபஸ்தானத்துல வரார். லாபஸ்தானத்துல வரும்பொழுது தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாயில வடை சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாருக்குமே தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர குரு பதினொன்னுலயே இருக்கிறாரு, புதனுடைய வீட்டுல இருக்கிறாரு, கல்விக்காரனான புதனோட வீட்டில் இருக்கிறாரு. அப்ப கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு புதனுடைய வீட்டில் இருந்து குருவுடைய அருள் அள்ளி தரக்கூடிய காலகட்டம் உண்டு. இதை தவிர அவருக்கு விசேஷ பார்வைகள் உண்டு. அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. அப்ப அந்த சிம்மத்துக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அந்த குரு பார்க்கறதுனால அஞ்சாம் இடம் வலுப்பெறுது. அஞ்சாம் இடம் வலுப்பெறதுனால என்னென்ன நல்ல காரியம் நடக்கும், ஏழாம் இடம் வலுப்பெறதுனால என்னென்ன நல்ல காரியம் நடக்கும்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஐயா அருமையாக சொன்னீங்க ஐயா, அருமையாக சொன்னீங்க. அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக பத்தாம் இடத்துல குரு போனதுலேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய தலைவலி என்னன்னா வேலையில் இழுபறி, எந்த தொழிலாக இருக்கட்டும் அதில் இழுபறி, ஒரு மாற்றத்தை வேண்டிய மாற்றம் சேஞ்ச், ஏதாவது ஒரு மாற்றம் இருந்துகிட்டே இருக்கும். கவர்மெண்ட் மூலியமாக பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு பெரிய தலைவலி என்னென்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் வாழ. ஏழாம் இடத்துல சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார். கேது வேறு உங்கள் ராசியில், உடல் நலத்தில் பின்னடைவு வேறு இருக்குது. இவ்வளவு பிரச்சனைகளில் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் போயிட்டுருக்காங்க. இப்போ பார்த்தாலேயானால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம்னு மூணு இடத்தையும் பார்க்கறது ரொம்ப விசேஷத்தை கொடுக்க போகிறது. என்ன விசேஷம் அப்படின்னா, முதல் விஷயம் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சு எட்டின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு யோகர் அவர். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு யோகர் அவர் குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் போய் நிற்கிறது பெரிய விசேஷம். என்னன்னா லாபங்கள் அபரிமிதமாக வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை அவர் பார்க்குறார். மூணாம் இடத்தை பார்க்கும்போது குரு வந்து புத்திர காரகன். புத்திர காரகனே மூணாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன வரும் அப்படின்னா, இவ்வளவு நாளாக அந்த இது ஆண்மைத்தன்மை கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது வீரியம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வீரியம் அதிகமாகக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக இருக்கும். அதாவது குழலினிது யாழினிது என்ப தம்மக்கள் மழலை சொல் கேளாதோர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தன்னுடைய குழந்தையினுடைய சத்தத்தை கேட்ப கேட்காமல் இருப்பவங்களுக்கு குழலும் யாழும் பெரிய இசையாக தெரியும் அப்படின்றது இதுக்கு அர்த்தம். அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போது உங்களுக்கு குழந்தை பிராப்தி இந்த வருஷத்தில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். திருமண பாக்கியமும் அமையும். ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். சனி வேற அங்கேயே இருக்கார். சனியும் குருவும் ஏழாம் இடம் சம்பந்தப்படுறது, ஏழாம் இடத்து அதிபதியினுடைய தசை புக்தி நடக்கிறது அப்படின்னா நூற்றிக்கு நூற்றி இருபது சதவீதம் கல்யாணம் நடந்தே தீரும். இவ்வளோ நாளாக கல்யாணத்தில் தடங்கள் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இப்போ கல்யாண பாக்கியம் நிச்சயமாக வரும், கவலைப்பட தேவையில்லை. இவ்வளோ ஒரு ஜாதகம் எடுத்தீங்கன்னா இம்மிடியேட்டாக ஃபிக்ஸ் ஆகும், கல்யாணம் நிச்சயமாக முடியும். குழந்தை பிராப்தியும் உடனடியாக ஏற்படக்கூடிய பாக்கியமும் உண்டு. ரொம்ப நாளாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இப்போ வந்து குருவினுடைய பார்வை ஏழாம் இடத்தையும் பார்க்கறது, அஞ்சாம் இடத்தையும் பார்க்கறது, மூணாம் இடத்தையும் பார்க்கறது. இருந்தாலும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு, சனி ராகு சனி வந்து ஆட்சி பெற்ற சனியாக வேற இருக்குது. அதை குரு பார்க்குறார். இந்த காலகட்டத்தில் எதிர்பாலினத்தோர் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனை, கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இது வந்து எப்படி இருக்கும் ஐயா?
கண்டிப்பாக. அதாவது ஏற்கனவே வந்து பத்தாம் இடத்துல குரு இருந்துட்டு இருந்தார் சிம்மராசிக்காரங்களுக்கு. ஏழாம் இடத்துக்கு சனி ரொம்ப காலமாகவே இருக்கார், கடந்த ஒ ஒரு வருஷமாகவே இருக்கார். அப்போது பத்தாம் இடத்துல குரு இருந்த காலமும் சனி ஏழாம் இடத்துல இருந்த போதும் கூட்டு தொழிலில் இருந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப அபரிமிதமான நஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி இருப்பார். பிரிவினை கூட வந்திருக்கும், பிரிஞ்சு வெளியே கூட வந்திருப்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை. இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு வந்து மாறுறதுனால, பார்க்க போகிறதுனால இந்த அடாவடித்தனமாக பண்ணி வரக்கூடியவங்களுக்கு வந்து ஜெயிச்சிருவாங்க.
ஓ,
அடாவடித்தனம் பண்ணுறவங்களுக்கும் ஜெயிச்சிருவாங்க. அடாவடித்தனம் பண்ணாமல் இருக்கிறவங்க தோத்துருவாங்க. ஏன்னு கேட்டால் அங்கே சனியும் ராகுவும் இருக்கிறதுனால அடாவடி பண்ணுறவங்க ஜெயிச்சிருவாங்க, அடாவடித்தனம் இல்லைன்னா தோத்துருவாங்க. இந்த மாதிரி நிலைமையை வந்து இப்போ கொடுத்துருவார். பொதுவாக வந்து ஏழாம் இடத்துல சனி ராகு இருந்தாலே வந்து தொழில்களில் பிரச்சனை வரும் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இதில் வந்து குரு பார்க்கறதுனால இப்போ அப்படியே மாறிடுது. ஏன்னு கேட்டால் ரெண்டு கிரகம் சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால அடாவடிக்காரங்க தான் ஜெயிக்கிறாங்க.
அதுவும் வந்து துர்கிரகங்கள்னு சொல்லக்கூடியது, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமாம் ஆமாம். அது
சரி ஐயா, இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குருவினுடைய பார்வைகளும் குருவினுடைய மாற்றங்களும் ஓரளவு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும். இவர்களுக்கு பார்த்தீங்களேயானால் குழந்தை பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கும். ஏன்னா சனியினுடைய பார்வை சிம்மத்தில் இருக்குது, கேதுவும் சேர்ந்து சிம்மத்தில் இருக்கார். அதனால் உடல் நலத்தில் பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இவருடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு சரியில்லைன்னா எந்த மாதிரியான கோவில்களுக்கு போய் அவர்கள் எந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சால் இவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும்ன்றதை சொல்லுங்க.
பொதுவாகவே ஐயா ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால குடும்பத்தில் கூட பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் உண்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டால் ஏழாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறதுனால குடும்பத்தில் கூட பிரச்சனைகள் வரும். ஆனால் இந்த குரு பா இவ்வளவு காலம் ரொம்ப சிரமப்பட்டவங்க கூட இந்த குரு பார்க்கறதுனால அந்த சிரமங்கள் இனிமே குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பும் கிடைக்க போகிறது. அதனால் இவங்க வந்து தென்குடி திட்டையில் போய் இந்த தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டுட்டு வரணும். அதுவும் வியாழக்கிழமையில் போய் வழிபடணும். அந்த தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதில் எது சரியில்லாமல் இருந்தால் கூட அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக அதிகம். அதனால் ஒரு தடவையாவது போய் வழிபட்டுட்டு வாங்க. வியாழக்கிழமையில் போய் வழிபடுங்க, தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களால் முடிஞ்சு கண்டிப்பாக எல்லாராலையும் முடியக்கூடியது. தான தர்மங்கள் பண்ணணும்னு சொல்கிறோம். அவர் வந்து குரு பகவான் அப்படின்னா குருஸ்தானத்துக்கு அதிபதி. அப்போ குரு குருஸ்தானம்னா சொல்லி கொடுக்கறதுன்னு அர்த்தம். அப்போ அதை கற்றுக்கிற குழந்தைகளுக்கு அதுக்கு தேவையான பாட புஸ்தகங்கள், நோட்டு, பேனா, பென்சில் இதெல்லாம் வந்து வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம்னு சொல்லக்கூடிய யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கலாம். இந்த தர்மங்கள்லாம் பண்ணுனா கூட இந்த தசாநாதன் புத்திநாதன்லாம் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் குரு இந்த தான தர்மங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அதில் இருந்து விமோச்சனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால வந்து அவசியம்
இப்போ
ஐயா
போய் கொண்டு வாங்க.
மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த guru peyarchi என்னென்ன யோகங்களை என்னென்ன பாதகங்களை தரும் அப்படின்றத சொல்ல முடியுமா?
ஐயா guru peyarchi இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அபரிமிதமான யோகத்தை கொடுக்க போகுது. எப்படின்னா பதினொன்றாம் இடம் உங்களுடைய அபிலாஷைகள், நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும் ஐயா. அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. முதல்ல பார்த்தீங்களேனால் குழந்தை இல்லாதவர்களுக்கு இவ்வளவு நாளாக ஆண் மலட்டுத்தன்மை மூலியமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு அந்த ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது இன்க்ரீஸ் ஆகி அதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம். ரொம்ப நாளாக கல்யாணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம், திருமணம் நிச்சயமாக ஆகும். அதை தவிர பார்த்தாலேயானால் கணவன் மனைவி, அதாவது ஆணோ பெண்ணோ தனித்து விடப்பட்டிருந்தால் திருமணமாகி அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு பார்த்தீங்களேயானால் எதிர்பாலினத்தோர் மூலியமாக திடீர் ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கூட்டு தொழிலில் சற்று பின்னடைவு இருந்தாலும் பண வரவிற்கோ லாபத்திற்கோ பஞ்சம் இருக்காது. பண வரவு அபரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா ராசியிலேயே கேது இருக்கார். அது தவிர பார்த்தீங்களேயானால் அதாவது கூட்டு தொழிலில் அந்த இந்த பார்ட்னரோட ரொம்ப ஜாகிரதையாக இருங்கோ, இணக்கம் கொள்ளாதீங்கோ. அவர் வந்து நிச்சயமாக உங்களை தவறாக வழி நடத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி ஆட்சி பெற்று போயிருக்கார், ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களை மெஸ்மரைஸ் பண்ணி மாற்றக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதிகமாக கடன் வாங்கிடாதீங்க, பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய பதவி புகழ், அதாவது புகழுக்கு வந்து கொஞ்சம் களங்கம் இருக்கக்கூடிய காலகட்டம். அரசு அரசாங்கம் இந்த விஷயத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. என்னதான் நினைத்த காரியங்கள் நடந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்களேயானால் சில சில சரிவுகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த guru peyarchi உங்களுக்கு எழுபத்தி ஐந்து விழுக்காடுகள் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.